நகரப்படலம். செவ்விய மதுரம் சேர்தல் நல்பொருளின் சீரிய கூரிய தீம்சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது வரம்பு இல் எவ்வுலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தோர் இழிவதற்கு அருத்தி புரிகின்றது அயோத்தி மாநகரம். செவ்விய மதுரம் சேர்தல் நல்பொருளின் சீரிய கூரிய தீம்சொல் வவ்விய கவிஞர் அனைவரும் வடநூல் முனிவரும் புகழ்ந்தது வரம்பு இல் எவ்வுலகத்தோர் யாவரும் தவம் செய்து ஏறுவான் ஆதரிக்கின்ற அவ்வுலகத்தோர் இழிவதற்கு அருத்தி புரிகின்றது அயோத்தி மாநகரம். நிலமகள் முகமோ திலகமோ கன்னமோ, நிலமகள் முகமோ திலகமோ கண்ணோ, நிறைநெடு மங்கல நாணோ, இலகுபூண் முலைமேல் ஆரமோ, உயிரின் இருக்கையோ, திருமடங்கு இனிய மலர்க்கோலோ, மாயோன் மார்பில் நன்மணிகள் வைத்த பொற்பெட்டியோ, வானோர் உலகின் மேல் உலகோ, ஊழியின் இறுதி உறையுளோ யாது என உரைப்போம். நிலமகள் முகமோ திலகமோ கண்ணோ, நிறைநெடு மங்கல நாணோ, இலகுபூண் முலைமேல் ஆரமோ, உயிரின் இருக்கையோ, திருமடங்கு இனிய மலர்க்கோலோ, மாயோன் மார்பில் நன்மணிகள் வைத்த பொற்பெட்டியோ, வானோர் உலகின் மேல் உலகோ, ஊழியின் இறுதி உறையுளோ யாது என உரைப்போம். உமைக்கு ஒரு பாகத்து ஒருவனும் இருவர்க்கு ஒரு தனிக்கொழு நாணும் மலர்மேல் கமைப்பெருஞ் செல்வக் கடவுளும் உவமை கண்டிலா நகர் அது காண்பான் அமைப்பு அருங் காதல் அது பிடித்து உந்த அந்தரம் சந்திராதித்தர் இமைப்பு இலர் திரிவார் இது அலால் அதனுக்கு இயம்பால் அது ஏது மற்று யாதோ.
உமைக்கு ஒரு பாகத்து ஒருவனும் இருவர்க்கு ஒரு தனிக்கொழு நாணும் மலர்மேல் கமைப்பெருஞ் செல்வக் கடவுளும் உவமை கண்டிலா நகர் அது காண்பான். அமைப்பு அருங் காதல் அது பிடித்து உந்த அந்தரம் சந்திரா தித்தர் இமைப்பு இலர் திரிவார் இது அலார் அதனுக்கு இயம்பால் ஆம் எது மற்றது யாதோ. அயில்முகம் குலிசத்து அமரர்கோன் நகரும் அலகையும் என்று இவை அயனார் பயிலுற உற்றபடி பெரும்பான்மை இப் பெருந்திரு நகர் படைப்பான். மாயன் முதல் தெய்வ தச்சரும் தம்தம் மனத்தொழில் நாணினர் மறந்தர். புயல் தொடு குடுமி நெடுநிலை மாடத்து இந் நகர் புகலுமாறு எவனோ. அயில்முகக் குலிசத்து அமரர்கோன் நகரும் அலகையும் என்று இவை அயனார் பயிலுற உற்றபடி பெரும்பான்மை இப் பெருந்திரு நகர் படைப்பான். மயன் முதல் தெய்வ தச்சரும் தம்தம் மனத்தொழில் நாணினர் மறந்தர். புயல் தொடு குடுமி நெடுநிலை மாடத்து இந் நகர் புகலுமாறு எவனோ. புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் ஈது அரு மறைப்பொருளே. மண்ணிடை யாவரும் இராகவன் அன்றி மாதவன் அறத்தோடு வளர்ந்தார் என் அருங் குணத்தின் அவன் இனிது இருந்து அவ் எழில் உலகு ஆள் இடம் என்றால் ஒண்ணுமோ இதனின் வேறு ஒரு பக்கம் உறைவு இடம் உண்டு என உரைதல். புண்ணியம் புரிந்தோர் புகுவது துறக்கம் என்னும் இது அரு மறைப்பொருளே. மண்ணிடை யாவர் இராகவன் அன்றி மண்ணிடை யாவர் இராகவன் அன்றி மாதவன் அறத்தோடு வளர்ந்தார் என் அருங் குணத்தின் அவன் இனிது இருந்து இவ் எழில் உலகு ஆள் இடம் என்றால் ஒண்ணுமோ இதனின் வேறு ஒரு போகம் உறைவு இடம் உண்டு என உரைதல்.
தங்குபேர் அருளும் தருமமும் துணையாத்தம் பகை புலன்கள் ஐந்தும் அவிக்கும் பொங்கு மாதவமும் ஞானமும் புணர்ந்தோர் யாவரும் புகலிடம் ஆன செங்கண்மால் பிறந்து ஆண்டு ஆளப்ப அருங்காலம் திருவின் வீற்றிருந்தனால் என்றால் அம் கண்மா நலத்து இந்நகர் ஒக்கும் பொன்னகர் அமரர் நாட்டு யாதோ. தங்குபேர் அருளும் தருமமும் துணையார்த்தம் பகை புலன்களை ஐந்து அவிக்கும் பொங்குமா தவமும் ஞானமும் புணர்ந்தோர் யாவர்க்கும் புகலிடமான செங்கண்மால் பிறந்து ஆண்டு ஆள அருங்காலந் திருவின் வீற்றிருந்தனன் என்றால் அம் கண்மா ஞாலத்து இந்நகர் ஒக்கும் பொன்னகர் அமரர் நாட்டு யாதோ. அரைசு எலாம் ஆவன அணியெலாம் ஆவன அரும்பெறல் மணி எலாம் ஆவன புரசை மால்களிறும் புரவியும் தேரும் பூதலத்து யாவையும் ஆவன விரைசுவர் முனிவர் விண்ணவர் இயக்கர் விஞ்சையர் முதலியோர் எவரும் உரை செய்வார் ஆனார் ஆனபோது அதனுக்கு உவமைதான் அரிது ஆறோ உளதோ. அரைசு எலாம் ஆவன அணியெலாம் ஆவன அரும்பெறல் மணியெலாம் ஆவன புரசை மால்களிறும் புரவியும் தேரும் பூதலத்து யாவையும் ஆவன விரைசுவர் முனிவர் விண்ணவர் இயக்கர் விஞ்சையர் முதலியோர் எவரும் உரை செய்வார் ஆனார் ஆனபோது அதனுக்கு உவமைதான் அரிது ஆறோ உளதே. நால்வகை சதுரம் வீதிமுறை நாட்டின் நனிதவ உயர்ந்தன பனித்தோய் மால்வரை குலத்து இனி யாவையும் இல்லை ஆதலால் உவமை மற்று இல்லை. நூல்வரை தொடர்ந்து பயத்தோடு பழகி நுணங்கியன் நுவல அரும் உணர்வே போல் வகைத்து அல்லால் உயர்வினோடு உயர்ந்தது என்னலாம் பொன்மதில் நிலையே.
நால்வகைச் சதுரம் வீதி முறைநாட்டின் தனித்தவ உயர்ந்தன பனித்துய் மால்வரை உளத்து இனி யாவையும் இல்லை ஆதலால் உவமைமற்று இல்லை நூல்வரை தொடர்ந்து பயத்தொடு பழகி நுணங்கிய நுவல அரு உணர்வே போல் வகைத்து அல்லால் உயர்வினொடு உயர்ந்தது என்னலாம் பொன்மதில் நிலையே. மேவ அரு உணர்வு முடிவு இலமையினால் வேதமும் ஒக்கும் விண்புகழால் தேவரும் ஒக்கும் முனிவரும் ஒக்கும் திண்பொறி அடக்கிய செயலால் காவலின் கலைஊர் கண்ணிய ஒக்கும் சூதலால் காழியை ஒக்கும் யாவையும் ஒக்கும் பெரும் பகையால் எய்தற்கு அருமையால் ஈசனை ஒக்கும். மேவ அரு உணர்வு முடிவு இலமையினால் வேதமும் ஒக்கும் விண்புகழால் தேவரும் ஒக்கும் முனிவர்க்கும் ஒக்கும் திண்பொறி அடக்கிய செயலால் காவலின் கலைஊர் கண்ணிய ஒக்கும் சூதலால் காழியை ஒக்கும் யாவையும் ஒக்கும் பெருமையால் எய்தற்கு அருமையால் ஈசனை ஒக்கும். பஞ்சி வான்மதியை ஒட்டியது அணைபாடர் உகிர் வங்கிய செங்கால் வஞ்சிபோல் மருங்குல் குரும்பைபோல் கொங்கை வங்குவேய் வைத்த மென்பணைத் தோள் அம் சொலாற் பயிலும் அயோத்தி மா நகரின் அழகுடைத்து என்று என அறிவான் இஞ்சி வான் ஓங்கி இமையவர் உலகம் காணிய எழுந்து ஒத்துளதே. பஞ்சி வான்மதியை ஒட்டியது அணைபாடர் உகிர் பங்கயச் செங்கால் வஞ்சிபோல் மருங்குல் குரும்பைபோல் கொங்கை வாங்கு வேய் வைத்த மென்பணைத் தோள் அம் சொலால் பயிலும் அயோத்தி மா நகரின் அழகுடைத்து என்று என அறிவான் இஞ்சி வான் ஓங்கி இமையவர் உலகு காணிய எழுந்தது ஒத்துளதே.
கோளிடை உலகம் ஆதலின் பகைஞர் முடித்த தலைக் கோடலின் மனுவின் நூல்நெறி நடக்கும் செவ்வையின் யார்க்கும் நோக்கா அருங் காவலின் வாயிலின் வேலொடு வாள் வில் பயிற்றலின் வெய்ய சூழ்ச்சியின் வெல்லார்க்கு அரு வல்லத்தின் சால்புடை உயர்வின் சருக்கம் நடந்து தன்மையின் தலைவர் ஒத்துளதே. கோளிடை உலகம் ஆதலின் பகைஞர் முடித்த தலைக் கோடலின் மனுவின் நூல்நெறி நடக்கும் செவ்வையின் யார்க்கும் நோக்கி அருங் காவலின் வயலின் வேலொடு வாள் வில் பயிற்றலின் வெய்ய சூழ்ச்சியின் வெல்லார்க்கு அரு வல்லத்தின் சால்புடை உயர்வின் சருக்கம் நடந்தும் தன்மையின் தலைவர் ஒத்துளதே. சினத்து அயில் கொலைவாள் சிலை முழு தண்டு சக்கரம் தோமரம் உலகைக் கணத்திடை உறுமின் வெருவரும் கவண்கல் என்று இவை கணிப்பு இல கொதுக்கின் இனத்தையும் புவனத்து இயற்கையும் இயங்கும் கலையும் இதம் அல நினைவார் மனத்தையும் எரியும் பொறி உள என்றால் மற்று இனி உணர்த்துவது எவனோ? சினத்து அயில் கொலைவாள் சிலை முழு தண்டு சக்கரம் தோமரம் உலகைக் கணத்திடை உறுமின் வெருவரும் கவண்கல் என்று இவை கணிப்பு இல கொதுக்கின் இனத்தையும் புவனத்து இயற்கையும் இயக்கும் கலையும் இதம் அல நினைவார் மனத்தையும் எரியும் பொறி உள என்றால் மற்று இனி உணர்த்துவது எவனோ? பூணினும் புகழே அமையும் என்று இனையாப் பொற்பில் நின்று உயிர்நாணி புரக்கும் யாணர் என் திசைக்கு இருளற இமைக்கு ரவிதன் குலமுதல் நிறுவ சேனையும் கடந்து திசையும் கடந்து திகிரியும் செந்தனிக் கோளும் ஆனையும் காக்கும் அயிலும் நகருக்கு அணியென இயற்றது அன்றே.
பூணினும் புகழே அமையும் என்று இனிய பொற்பில் நின்று உயிர் நாணி புரக்கும் யாணர் என திசைக்கு இருள் அறம் இமைக்கும் இரவிதன் குலமுதல் நிறுவ சேனையும் கடந்து திசையும் கடந்து திகிரி செந்தணிக் கோலும் ஆனையும் காக்கும் ஆயினும் நகர் அணியென இயற்றது அன்றே. அன்னமா மதிலுக்கு ஆழி மால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி பொன்விளை மகளிர் மனம் எனக் கீழ்போய்ப் புன்கவி எனத் தெளிவு இன்றிக் கண்ணியர் அல்குல் தடம் என யார்க்குப் படிவு அருங் காப்பினது ஆகி நன்னெறி விளக்கும் பொறியென எரியும் காரத்து நாவிலுற்றது நாம். அன்னமா மதிலுக்கு ஆழிமால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி பொன்விளை மகளிர் மனம் எனக் கீழ்போய்ப் புன்கவி எனத் தெளிவு இன்றிக் கண்ணியர் அல்குல் தடம் என யார்க்கும் படிவு அருங் காப்பினது ஆகிய நன்னெறி விளக்கும் பொறியென எரியும் காரத்து நாவிலுற்றது நாம். ஏகுகின்ற தம் கணங்களொடும் எல்லை காண்கிலா நாகம் ஒன்று அகன்கிடை நாமம் வேலை ஆம் என மேகம் ஒன்று கொண்டு எழுந்து விண்டொடர்ந்த குன்றம் என்று ஆகம் நொந்து நின்ற தாரை அம் மதிற்கண் வீசுமே.
ஏகுகின்ற தம் கணங்களொடு எல்லை காண்கிலா நாகம் ஒன்று அகன்கிடங்கை நாம வேலை ஆம் என மேகம் ஒன்று கொண்டு எழுந்து விண்டொடர்ந்த குன்றம் என்று ஆகம் நொந்து நின்ற தாரை அம் மதிற்கண் வீசுமே. அந்த மாமதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த நீள்கந்தம் நாறு பங்கயத்த கணம் மான மாதரார் முந்துவாழ் முகங்களுக்கு உடைத்துப் போன மொய்ப்பு ஏலம் வந்து போர் மலக்கை மா மதில் வளைத்து ஒக்குமே.
அந்த மாமதில் புறத்து அகத்து எழுந்து அலர்ந்த நீள்கந்தம் நாறு பங்கயத் கானம் மான மாதரார் முந்துவாள் முகங்களுக் குடைத்த போன மொய்ப்பு ஏலம் வந்துபோர் மலைக்க மாமதில் வளைத்து ஒக்குமே. சூழ்ந்த நாசில் சூழ்ந்த அறை சுற்றும் முற்றும் பார் ஏலம் பொழிந்த மா கிடங்கிடைக் கிடந்து பொங்கு இடங்கர்மா தாழ்ந்த வங்க வாரியில் தடுப்ப வொணா மதத்தினால் ஆழ்ந்த யானை மீள் இலாது அழுந்துகின்ற போலுமே. சூழ்ந்த நாசில் சூழ்ந்த அறை சுற்றும் முற்று பார் ஏலம் பொழிந்த மாக் கிடங்கிடைக் கிடந்து பொங்கும் இடங்கர்மா தாழ்த்த வங்க வாரியில் தடுப்ப வொணா மதத்தினால் ஆழ்ந்த யானை மீள் இலாது அழுந்துகின்ற போலுமே. ஈரும் வாளியின் வாள்விரித்தது எயிற்று இளம் பிறைக் குளம் போ மின்னி வாய்விரித்து எரிந்த கண் பிறக்குத் தீச்சொரா ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து சீறு இடங்கர்மா போரில் வந்து சீறுகின்ற போர் அரக்கர் போலும். ஈரும் வாளியின் வாள்விரித்து எயிற்று இளம் பிறைக் குளம்போ மின்னி வாய் விரித்து எரிந்த கண் பிறக்குத் தீச்சொரா ஒன்றை ஒன்று முன் தொடர்ந்து சீறு இடங்கர்மா போரில் வந்து சீறுகின்ற போர் அரக்கர் போலும். ஆலும் அன்னும் வெண்குடைக் குலங்களா அருங்காரக் கோல் ஏலம் உலவுகின்ற குன்றம் அன்ன யனையா தாள் உலவு பங்கயத் தாரகமும் துரங்கமா வாளும் வேலும் மீனுமாக மன்னர் சேனை மானுமே. ஆலும் அன்னும் வெண்குடைக் குலங்களா அருங்காரக் கோல் ஏலம் உலவுகின்ற குன்றம் அன்ன யனையா அன்ன யானையா தாள் உலவு பங்கயத் தாரங்கமும் துரங்கமா வாளும் வேலும் மீனும் ஆக மன்னர் சேனை மானுமே. விளிம்பு சுற்று முற்றுவித்து வெள்ளி கட்டி உள்ளுறப் பளிங்கு பொன் தளத்து அகட்டு அடுத்துறப் படிதலின் தளிந்த கல் தளத்தோடு அச் சலத்தினைத் தனித்துறத் தெளிந்து உணர்த்துகின்றதும் என்றால் தேவருளும் ஆவதே.
விளிம்பு சுற்றும் முற்றுவித்து வெள்ளி கட்டி உள்ளுறப் பளிங்கு பொன் தளத்து அகட்டு அடுத்துறப் படிதலின் தளிந்த கல் தளத்தோடு அச் சலத்தினைத் தனித்துறத் தெளிந்து உணர்த்துகிற்றும் என்றால் தேவருளும் ஆவதே. அன்ன நீள் அகன் கிடங்கு சூழ் கிடந்த ஆழியத் துன்னி வேறு சூழ் கிடந்த தூங்கு வீங்கு இருட் பிழம்பு என்னலாம் இரும்பு சூழ் கிடந்த சோலை எண்ணில் அப் பொன்னிய மா மதிக்கு உடுத்த நீல ஆடை போலும்.
அன்ன நீள் அகன் கிடங்கு சூழ் கிடந்த ஆழியத் துன்னி வேறு சூழ் கிடந்த தூங்கு வீங்கு இருட் பிழம்பு என்னலாம் இரும்பு சூழ் கிடந்த சோலை எண்ணில் அப் பொன்னிய மா மதிக்கு உடுத்த நீல ஆடை போலும். எல்லை நின்ற வென்றி யானை என்ன நின்ற முன்னம் மால் ஒல்லை உம்பர் நாடு அளந்த தாளின் மீது உயர்ந்த வாள் மல்லல் ஞாலம் யாவையும் நீதி மாறுறா வழங்கினால் நல்ல ஆறு சொல்லும் வேதம் நான்கும் அன்ன வாயிலே. எல்லை நின்ற வென்றி யானை என்ன நின்ற முன்னம் மால் ஒல்லை உம்பர் நாடு அளந்த தாளின் மீது உயர்ந்த வாள் மல்லல் ஞாலம் யாவையும் நீதி மாறுறா வழங்கினால் நல்ல ஆறு சொல்லும் வேதம் நான்கும் அன்ன வாயிலே.
தாயில் பொன் தலத்தின்நல் தவத்தி னோர்கள் தங்கும் தாழ்பூ உயர்ந்த கற்பகம் போதும்பார் புக்கு ஒதுங்கும் மால். ஆவி ஒத்த அம்பு சேவல் கூவ வந்து அணைந்திடா ஓவியப் புறாவின் மாடு இருக்க ஊடு பேடையே. தாயில் பொன் தலத்தின்நல் தவத்தி னோர்கள் தங்கு தாழ்பூ உயர்ந்த கற்பகம் போதும்பார் புக்கு ஒதுங்கும் மால். ஆவி ஒத்த அம்பு சேவல் கூவ வந்து அணைந்திடா
ஓவியப் புறாவின் மாடு இருக்க ஊடு பேடையே. கல்லடுத்து அடுக்கி வாய்ப்பளிங்கு அரிந்து கட்டி மீது எள்ளுடைப் பசும்பொன் வைத்து இலங்கு பல்மணிக் குலம் வில்லிடக் குயிற்றி வாள் விரிக்கும் வெள்ளி மாமரம் புல்லிடக் கிடத்தி வச்சிரத்த கால் பொருந்தியே. கல்லடுத்து அடுக்கி வாய்ப்பளிங்கு அரிந்து கட்டி மீது எள்ளுடைப் பசும்பொன் வைத்து இலங்கு பல் மணிக்குலம் வில்லிடக் குயிற்றி வாள் விரிக்கு வெள்ளி மாமரம் புல்லிடக் கிடத்தி வச்சிரத்த கால் பொருந்தியே. மரகதத்து இலங்கு பொதிகை தலைத்து வஞ்சிரம் புரைதபுத்து அடுக்கி மீது பொன் குயிற்றி மின்குலம் நிறைமணிக் குலத்தின் ஆழி நீள் வகுத்த ஒளிமேல் விரைவுகை தலத்தின் உயர்ந்த மேகத்தின் மீது ஆரோ.
மரகதத்து இலங்கு பொதிகை தலைத்து வஞ்சிரம் புரைதபுத்து அடுக்கி மீது பொன் குயிற்றி மின்குலம் நிறைமணிக் குலத்தின் ஆழி நீள் வகுத்த ஒளிமேல் விரைவுகை தலத்தின் உய்த்த மேகத்தின் மீது ஆரோ.
ஏழ்பொழிற் ஏழ் பொழிக்கும் ஏழ் நிலத்தின் சமைத்த தென்ன நூல் ஊழ் உறகுவித்து அமைத்த உம்பர் செம்பொன் வேய்ந்த மீச்சூழ் சுடர்ச் சிரத்து நல்மணித் தசும்புத் தென்றலால் வாழ்நிலக் குலக் கொழுந்தை மௌலி சூட்டியன்னவே. மௌலி சூட்டியன்னவே. ஏழ் பொழிக்கும் ஏழ் நிலத்தாம் சமைத்த தென்ன நூல் ஊழ் உறகுவித்து அமைத்த உம்பர் செம்பொன் வேய்ந்து மீச்சூழ் சுடர்ச் சிரத்து நல்மணித் தசும்புத் தென்றலால் வாழ்நிலக் குலக் கொழுந்தை மௌலி சூட்டியன்னவே. திங்களும் கரிது என வெண்மை தீற்றிய சங்கவெண் சுதையுடைத் தவள மாளிகை வெங்கடு கால்பொற மேற்கு நோக்கிய பொங்கு இரு பாற்கடல் தரங்கம் போலும். திங்களும் கரிது என வெண்மை தீற்றிய சங்கவெண் சுதையுடைய தவள மாளிகை வெங்கடுங் கால்பொற மேற்கு நோக்கிய பொங்கும் இரு பாற்கடல் தரங்கம் போலுமே. புல்லியம் புறவு இறை பொருந்தும் மாளிகை. போயிட்டு வந்துட்டீங்களா?
28.